முத்துவும் செல்வமும் ஒன்றா சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்னடான்னு தெரியல செல்வம், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். மீனா என்கிட்ட ஏதோ ஒன்று மறைக்கிறா, கேட்டோம்னா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கேன், அவ இப்படி ஒரு நாள் கூட இருந்ததே இல்லடா. ஆனால் இன்னைக்கு சாப்பாட்டில் உப்பு போட மாட்டேங்கிறா, காரமாக போட்டு வச்சிடுறா. அவ மனசுல ஏதாவது ஒரு குழப்பம் இருந்தா மட்டும்தான் இப்படியெல்லாம் பண்ணுவா. நான் கேட்டு பார்த்தும் சொல்லலடா செல்வம்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே செல்வம் இருந்துக்கிட்டு, அப்படின்னா சிஸ்டர் எப்ப இருந்து அப்படி இருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்க, அது வந்து பாட்டி ஊருக்கு போனோம்ல, அப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்டா, அப்ப இருந்து தாண்டா இவ இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்படின்னா பாட்டி ஊர் கோயில்ல தான் பெரிய பிரச்சனையே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க ஏதாவது வேற ஏதாவது நடந்துச்சா புதுசா அப்படின்னு சொல்லி செல்வம் கேட்குறாரு. ஆமாண்டா செல்வம், அங்க இந்த வாட்டி புதுசா ஒரு சாமியார் மாதிரி எல்லாரும் பைத்தியக்காரன்னு சொல்றாங்க, பாதி பேரு சாமியார்னு சொல்றாங்க. ஆனா பார்க்க எனக்கு எந்த மாதிரின்னு தெரியல, சாமியார் மாதிரி தான் நினைக்கிறேன். அவன் வந்துட்டு கத்திட்டு போனான்டா, ஏன் இங்க வந்த, உடனே ஊரை விட்டு போ அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட மிரட்டினா. அப்ப இருந்து தாண்டா அவ பேயறைஞ்ச மாதிரியே இருக்கிறா, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனேவும் இங்க அப்படின்னா நேரா வீட்டுக்கு போய் கேட்டு பார்த்துடலான்னு சொல்லிட்டு முத்து நேரா வீட்டுக்கு வராரு. மீனா கிட்ட கேட்குறாரு, என்னாச்சு மீனா, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, நீ கோயிலில் தானே இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே இப்படியெல்லாம் மறைச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துங்க உங்களுக்கு எப்படி அப்படின்னு மீனா குழம்பி போய் நிற்க, அப்பதான் முத்து சொல்றாரு, மீனா நீ சொல்லலைன்னா எனக்கு விஷயம் தெரியாதுன்னு நினைச்சியா? அப்பா மீனா எதை பற்றி நினைச்சிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, சொல்லட்டா? அவ பயந்து போயிட்டாப்பா, அங்கே ஒருத்தன் கிறுக்க மாதிரி வந்து நின்னான்ல, அதில் தான் அவ ரொம்ப பயந்து போயிட்டா, அதான் இப்படி இருக்க, ஆமாம் தானே மீனா அப்படின்னு சொல்ல, அப்பாடா இதை சொல்கிறதுக்கு தான் இவன் எவ்வளோ பில்டப்பாக இருந்தானா அப்படின்னு இங்கே ரோகிணி நினைக்கிறாங்க. இந்த பக்கம் மீனா நம்ம புருஷங்கிட்ட நம்ம இதை மறைக்கிறோமேன்னு சொல்லி குற்ற உணர்ச்சியில் ரொம்ப உடஞ்சி போயிடுறாங்க. முத்துவுக்கு அப்பவும் சரியா படலை. ஏன்னா உண்மையை நம்ம சொல்லியிருந்தோன்னா மீனாவோட முகம் அப்பவே மாறி இருக்கும், அவளும் நம்மக்கிட்ட ஏதாவது பேசியிருந்திருப்பா. ஆனா இதுவும் கிடையாதுன்னு முடிவு பண்றாங்க. நேரா பெரிய சவாரி இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு பாட்டி ஊருக்கு முத்து கிளம்பி போறாரு. பாட்டி ஊருக்கு போன உடனே பாட்டியை பாக்குறாரு. முத்து, அடடே வாப்பா, இப்பதானே போன, வர்றேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி நான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்க வந்தேன் பாட்டி அப்படின்னு பாட்டி கிட்ட முத்து சொல்ல, என்னப்பா முத்து என்னாச்சு, ஏன் கூட பேத்தியை கூட்டிட்டு வரல அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அது பாட்டி உன்கிட்ட நான் கோயிலுக்கு போகும்போது பேசுகிறேன், இப்போ வா பாட்டி கோயிலுக்கு போகலான்னு கூப்பிடுறாங்க. டேய் கோயிலுக்கு போகலாம் இருடா, ஆனால் வந்ததும் வராதுமா, ஏன் வந்த, எதுக்கு வந்த, அப்புறம் பேத்தி எங்கன்னு கேட்டால் இப்படி சொல்கிற, சொல்லுடா, யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி நான் தான் சொல்கிறேன்னு சொல்கிறேன்லன்னு சொல்ல, டேய் நான் சொல்கிறேன்ல இங்கே சொல்லுடா போலாம் அப்படின்னு பாட்டி அதட்டுறாங்க. பாட்டி பாட்டி மீனா இங்கே வந்துட்டு போனதுலேருந்து அந்த சாமியார் ஒருத்தர் வந்து மீனா கிட்ட மிரட்டினாருல்ல, அவரை பார்த்ததுலேருந்து இவ இப்படி இருக்கிறாளோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது பாட்டி. மீனா எப்படி சமைப்பா உங்களுக்கே தெரியும்ல, ஆனால் இப்போ அவள் சமைக்கிறதும் சரியில்லை, உப்பு போட மாட்டேங்கிறா, காரை தள்ளி போட்டுடுறா, அம்மா கிட்ட டெய்லியும் பேச்சு வாங்குறா, சாப்பாடும் சரியாகவே செய்ய மாட்டேங்கிறா, பூ கொடுக்க போக மாட்டேங்கிறா, அப்படியே பைத்தியக்காரி மாதிரி உட்காந்துருக்கிறா பாட்டி. நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த சாமியார் தானே இங்கே ஏன் வந்த போ போன்னு சொன்னார், அவரை போய் பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது விஷயம் தெரியும், வா பாட்டி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏய் அவனே ஒரு பைத்தியக்காரன்டா, அவங்கிட்ட போய் என்ன கேட்க போற அப்படின்னு சொல்றாங்க. இல்லை பாட்டி நீங்க தானே சொன்னீங்க அவர் சொல்றது எல்லாமே பலிக்கும், யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் அவர் பார்க்க மாட்டாரு, எதுவும் பண்ண மாட்டாரு, அப்படியே டக்குன்னு பார்த்தா கூட அவர் சொல்றது அப்படியே பலிக்கும்னு சொன்னீங்கல்ல, வாங்க பாட்டி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முத்து பாட்டியை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பி போறாங்க. கோயிலெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க, அங்கே எங்கேயுமே அவரை காணோம். டேய் அவன்லாம் இங்கே இருக்க மாட்டான்டா, அவன் ஒரு இடத்துல இருக்கிற ஆள் கிடையாதுடா, அவன் இடம் மாறி மாறி போயிட்டு வருவான்டா. சரி முத்து வா வீட்டுக்கு போகலாம், இல்லைன்னா வா நான் என் பேத்தியை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வரேன், என்னை கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறாங்க. உடனேவும் இவங்க ரெண்டு பேரும் போலான்னு கிளம்பும்போது அந்த சாமியார் வந்து முன்னாடி நிற்கிறாரு, சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாரு, ரொம்ப நேரமாக சிரிக்கிறாரு. அதை பார்த்த முத்து, பாட்டி நம்ம நினைச்சோம்ல, ஆனால் நம்ம கிளம்பங்குள்ளாட்டி வந்துட்டாருல்ல, கேளு பாட்டி அப்படின்னு சொல்ல, என்னை பார்க்க தானே வந்தீங்க, நீங்கள் என்ன நினச்சாலும் இனிமே யாராலையுமேவும் பூட்டி வச்சிருந்த பிரச்சனை வெளியில் வெடிச்சதுக்கப்புறம் இனிமே யார் நினச்சாலும் அதை எதுவும் பண்ண முடியாது, அது ஒரு தெரிதான் போகுது, கட்டாயம் அதை தெரிஞ்சே தீரும், குடும்பத்தில் பெரிய பிரச்சனை உருவாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சுவாமி என் பொண்டாட்டி ஒரு மாதிரியாகவே இருக்கா, என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்கள் தான் அந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஏன் வந்தீங்கன்னு கேட்டீங்க, என் பொண்டாட்டி ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா அப்படின்னு இங்கே கேட்ட உடனே அழுது புலம்புறாரு முத்து. எனக்கு எல்லாமே அவ தான், அவ இப்படி இருக்கிறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க, உங்களுக்கு மட்டும்தான் விஷயம் தெரியும்னு நான் உங்களை பார்க்கறதுக்காகவே வந்திருக்கேன், தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு முத்து அவரோட காலில் விழுந்து அழுது கெஞ்சி கேட்குறாரு. உடனே அவரும் இறக்கப்பட்டு, எழுந்துரு, இங்கே பாருப்பா, உன் பொண்டாட்டி எந்த தப்பும் பண்ணலை, ஆனாலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு ஆள் அந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்க, பூட்டி பூட்டி வச்சிருந்த விஷயம் இன்னைக்கு அப்படியே ஒரே இடத்துல வந்து நிற்குது, உன் பொண்டாட்டிக்கு எது தெரியக்கூடாதோ அது தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே உன் பொண்டாட்டி நிம்மதியாகவே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க.
விதி எல்லாரோட வாழ்க்கையிலையும் நல்லாவே விளையாடுது. இப்போ நீங்க வந்திருக்க இதே கோயிலுக்கு உங்களை, அதாவது உங்க பொண்டாட்டி இப்படி இருக்கிறதுக்கு காரணமானவங்களும் இங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சாமி அது யாருன்னு கேட்க உடனே அந்த சாமி கையை நீட்டி ரோகிணியோட அம்மாவை கை காட்டுறாங்க. அங்க திரும்பி பார்த்துட்டு முத்துவும் பாட்டியும் சாமி அவங்கள போய் பார்த்தா பிரச்சனை சரியாயிருமான்னு கேட்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அவர் பாட்டுக்கும் போக முத்து வேகமா அந்த கோயிலை சுத்தி சுத்தி அந்த அம்மா யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக டக்குன்னு வா பாட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு அங்க வந்து பார்த்தா ரோகிணியோட அம்மா. அதை பார்த்த உடனே அம்மா நீங்களா அப்படின்னு கேட்க, ஏன் முத்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்களை பார்த்து அந்த சாமியார் ஏன் அப்படி சொல்லிட்டு போனாரு? என் பொண்டாட்டிக்கு ஏதோ உங்களால தான் பெரிய பிரச்சனை, நிம்மதி இருக்காது அப்படி இப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, என்னால மீனாவுக்கு பிரச்சனையா? ஏன் மீனாவுக்கு என்னப்பா ஆச்சு அப்படின்னு ரோகிணியோட அம்மா கேட்குறாங்க. வந்து கொஞ்ச நாளாவேவும் அவ சரியில்லைம்மா, அதனால தான் இங்கே பார்த்த சாமியாரை பார்க்க வந்தேன், இப்படி சொன்னாங்க, என்னம்மா ஏதாவது என்கிட்ட நீங்களும் மறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க உடனேவும் இங்கே ரோகிணியோட அம்மா இருந்துக்கிட்டு முத்துக்கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு இருக்கும்போது வேகமாக வந்த கிரிஷு, முன்னாடியெல்லாம் கிரிஷு என்கிட்ட நல்லா பேசுவான், இப்போ ஏன் பேச மாட்டேங்கிறான்னு முத்துவுக்கு டவுட் வர உடனேவும் சரி வாப்பா முத்து வீட்டுக்கு போகலான்னு கூட்டிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா நாச்சியார் பாட்டி அவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட பக்கத்து ஊருக்காரவங்கள்ட்ட ரோகிணியோட அம்மா யாரு என்னன்னு நாச்சியார் பாட்டி விசாரிக்கலான்னு முத்துவை கூட்டிட்டு வந்துடுறாரு. உடனே முத்து கேட்குறாரு, பாட்டி ஏன் கூட்டிட்டு வந்த, அவங்க யாரு என்னன்னு விசாரிக்கலான்னு தான் நான் சொன்னேன்னு சொல்ல, நான் விசாரிச்சுட்டேன் முத்து, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணுக்கு இவங்க கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பையன் இறந்து போயிட்டான், அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அந்த பேரன் தான் இவன், அதுக்கப்புறம் அவங்களோட பொண்ணு இப்போ சென்னையில் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கிறதா தான் கேள்விப்பட்டேன், பேர் கூட கல்யாணின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, ஏதோ பார்லரில் வேலை பார்க்கறதா சொன்னாங்க, அதான் நம்ம ரோகிணி வேலை பார்க்கறது தான் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போதான் பாட்டி எனக்கு என்னமோ டவுட் வருது, சரி பாட்டி நீ வா வீட்டில் போய் பேசிக்கலாம், பார்லரம்மா இதில் சம்மந்தப்பட்டிருக்குமோன்னு நினைக்கிறேன், இப்பெல்லாம் வர வர பார்லரம்மா மீனாவுக்கு சப்போர்ட்டிவாக பேசுது, இன்னைக்கு ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும், நீ கிளம்பு பாட்டி ஊருக்கு போகலாம் அப்படின்னு பாட்டியை கூட்டிக்கிட்டு முத்து ஊருக்கு கிளம்ப ரெடியாக இருக்காரு. ஊருக்கு போன உடனே அவள்கிட்ட என்ன மறைக்கிறா என்ன பண்றா அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவ வந்து கண்டிப்பா அந்த ரோகிணியா தான் இருப்பாளோ அப்படிங்கிற சந்தேகத்தோட முத்து சொன்னதை கேட்டு பாட்டியும் அங்கிருந்து கிளம்புறாங்க.